அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் நிறைய யோகங்கள் இருந்தாலும் அதில் ஒரு சில யோகத்தை பற்றி பெரிய அளவில் பேசப்படுறது. அதில் ஒரு யோகமாக தர்ம கர்மாதிபதி யோகம், சிறந்த யோகமாக தர்ம கர்மாதிபதி யோகத்தை பற்றி பேசப்படுது. அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும் கோணமும் பெரும் கேந்திரமும், அதாவது ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும், அதாவது பெரும் கோணாதிபதியும் பெரும் கேந்திராதிபதியும் ஒன்றாக இணைந்து ஒன்பதாம் வீட்லேயோ பத்தாம் வீட்லேயோ இவங்க ரெண்டு பேரும், ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க அப்படின்னாக்க அது தர்ம கர்மாதிபதி யோகம், முதல் தரமான தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் தங்களுக்குள்ள, அதாவது நேருக்கு நேர் சம சப்தமமாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னாக்க அதுவும் பார்த்திங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம். அதே போல் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை என்ற அமைப்பில் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னாலும் தர்ம கர்மாதிபதி யோகம். தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பதாம் வீடுன்றது தர்மம், பத்தாம் வீடு அப்படின்றது கர்மம். அது கர்மம் அப்படின்னாவே தொழில். அப்போ இந்த யோகம் யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து பெரிய அளவுக்கு உச்சத்தை தொடுவாங்க. அதன் மூலியமாக வர லாபத்தை வந்து அவங்களும் அனுபவிச்சுட்டு மற்றவங்களையும் பார்த்திங்கன்னா சந்தோஷப்படுத்துவாங்க. அப்படின்னா என்ன, எதன் மூலியமாக சந்தோஷப்படுத்தணும்? தர்மம் மூலியமாக. ஆக மொத்தம் அவங்க மற்றவங்களுக்கு டொனேட் பண்ணுறது, இந்த மாதிரி மொ மொத்தத்தில் சர்வீஸ், சர்வீஸ் மீன்ஸ் தர்மம் பண்ணுறது. அந்த மாதிரி தர்மம் பண்ணுறப்ப அவங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம், பேர் இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா பெரிய லெவலில் போய் அவங்களும் சந்தோஷமாக வாழ்வாங்க, மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்துவாங்க அப்படின்னு இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை சொல்கிறாங்க. அதே மாதிரி தர்ம கர்மாதிபதி யோகம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் மட்டும் பத்தாது, கரெக்டாக அந்த பருவத்தில் அந்த பருவத்தில் அந்த தசை வர வேண்டும். அந்த பருவத்தில் அந்த தசை வந்து அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் அந்த ஜாதகர் வந்து மிகப்பெரிய உச்சத்தை தொட்டு பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் இதோட நல்ல விதமாக வாழ்வார் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.